நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என் செல்ல குட்டி, என் பட்டு குட்டி, உனக்கு எவ்வளோ அறிவு இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்ப. நிஜமாலே நீ ஒரு பெரிய ஜீனியஸ் தான்டா. அச்சோ, என் செல்லம், என் பட்டுக்குட்டி, என் சொல்ல குட்டி, என் பட்டுக்குட்டி, என் அம்முலு குட்டி, என் புச்சு குட்டி.
என்ன வள்ளியம்மே, இந்த மாதிரி அதிர்ச்சி வைத்தியெல்லாம் கொடுக்காதீங்க. அதை தாங்குற சக்தி என் லிட்டில் ஹார்ட்டுக்கு இல்ல.
என்னடி ஆச்சு?
பின்ன ஷின்சானுக்கு முத்த மழையா பொழியறீங்க. சிரப்புஞ்சில கூட இத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்காது. அத நீங்க தூக்க கூட மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு என்னடான்னு அதை தூக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சறீங்க. என்னாச்சு?
இன்னைக்கு இவன் பண்ணின காரியத்துக்கு இவனுக்கு ஒரு பெரிய பாராட்டு விழாவே நடத்தணும் போல இருக்கு.
என்னாச்சு? ஏதாவது வெடிகுண்டு கண்டுபிடிச்சிருச்சா?
இன்னைக்கு இவன் ஒரு குண்டு வெடிய நமத்த போக வச்சிருச்சு.
ஐயோ, ஒண்ணுமே புரியல வள்ளியம்மே.
எனக்கு தான் ஒண்ணுமே புரியல.
என்ன சொல்றீங்க?
எனக்கு சந்தோஷத்துல தலையும் புரியல காலும் புரியல. ஆமா,
என்னதான் நடந்துச்சு?
அது வந்து
வள்ளியம்மே, என்ன ஆச்சு?
அதிசயம். அது அந்த எதிர்த்த வீட்டுல சீனா சாடி இருக்குல்ல,
ஆமா,
இன்னைக்கு அவங்க வீட்டு அயன் பண்ண துணிதான் நம்ம ஷின்சானோட டாய்லெட். அவங்க துணி மேல சுச்சா கக்கா அப்படின்னு ஒரு நாய் என்னெல்லாம் பண்ணுமோ அத்தனையும் பண்ணிருச்சுடி. அது பார்த்தா அந்த பேர்லுக்கு மூஞ்சி போன போக்க பாக்கணுமே.
அவங்க மேல உங்களுக்கு அவ்வளவு கோவமா?
ஏன்னு கேக்குற?
நீங்க மனசை விட்டு இப்படி சிரிச்சத நான் பார்த்ததே இல்ல.
ஐயோ ஐயோ, மனசை விட்டு சிரிக்கிறது என்னடி? இன்னைக்கு என் மனசு விட்டு இன்னொரு விஷயத்த நான் சொல்ல போறேன்.
என்ன வள்ளியம்மே?
அன்னைக்கு உன் கூட இளநி கடையில ஒரு பையன் நின்னுட்டு இருந்தானே, அதுக்கு ஏன்டி மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிற? அந்த பையனை நான் பார்க்கணும். அவனை பார்த்து நான் பேசணும். அவன் குடும்பத்தை, வீட எல்லாரையுமே நான் பார்க்கணும்.
வள்ளியம்மே, என்ன சொல்றீங்க?
எனக்கு ആ പയ്യനെ കാണാൻ പറ്റുവോ? അവൻ വീட்டுക്കേ வந்து ആ പയ്യനെ ഞാൻ കാണണോന്ന് പറ, കേട്ടോ? ആ, ഇതാ சின்சானை இனி நீ பிடிச்சுக்கோ. ஆ, அப்படிதான்.
வள்ளியம்மே, I love you, I love you, I love you, I love you so much.
ஏய் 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 விடு. ஐயோ விடுடி, விடு, விடு விடு Priya.
உங்க கண்ணத்தை காட்டுங்க. ஒரே ஒரு கடி, ஒரே ஒரு கடி.
ஐயோ ஏய் Priya, இங்க வாடி.
வள்ளியம்மே,
ஏய், என்ன நடக்குதுங்க?
விடுடி, பாருடி என்ன கடிக்க வர இவ.
சேச்சி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சேச்சி.
என்னடி, என்னாச்சு?
I'm so happy. ஜெய வள்ளியம்மா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. வள்ளியம்மே, I love
மா,
சூப்பா.
you, I love you.
நிஜமாவா?
ஒரே ஒரு கடி.
ஏய் ஏய் பிச்சு போடுவேன், பிச்சு போடுவேன். ஏய் ஓடு ஓடு, ஓடுங்கறல்ல, ஓடு ஓடுங்கறல்ல.
I'm so happy.
ஐயோ குருவாயூரப்பா, பாவம் ஆ செக்கன் இவ கையில மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறானோ. ஐயோ ஐயோ வாலு.
உயிரே உன்னை உன்னை எந்தன் வாழ்க்கை துணையாக ஏற்கின்றேன் ஏற்கின். சேச்சி, I love you. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. வள்ளியம்மா இவ்ளோ சீக்கிரத்துல ஒத்துப்பாங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கல. அப்படியே சந்தோஷத்துல ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு. ஒண்ணு பண்றேன், இப்பவே நான் ஜெய்க்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றேன்.
பண்ணு பண்ணு.
Arjun, இது கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்திருக்க ரிப்போர்ட்ஸ். நீ ஒரு தடவை இதை பார்த்துற. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் மேட்ச் ஆக மாட்டேங்குது.
கட் பண்றான்,
நெட்வொர்க் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கும், திருப்பி ட்ரை பண்ணு.
இதோட டீட்டெயில்ஸை போய் பார்த்தா கூட மேட்ச் ஆக மாட்டேங்குது.
ஜெய், இந்த ரிப்போர்ட் போன வாரமே நீ ஃபினிஷ் பண்ணிருக்கணும். You are late. இப்போ டெட்லைன் தலைக்கு மேலே தொங்குது. Do you realise that?
மறுபடியும் கட் பண்றான்.
ஆஃபீஸ்ல பிஸியா இருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி விடு, அப்புறமா பாத்துக்கலாம்.
அது எப்படி? ஏன் ஃபோன் எடுக்கிறத விட அவனுக்கு அப்படி என்ன ஒரு வேலை? அவன் எப்படி கட் பண்றான்னு நானும் பாக்குறேன்.
இல்லை Arjun, அது ஆக்சுவலாக கிளைண்ட்டு கிட்டேருந்து வரதுக்கே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
முதல்ல இந்த ஃபோன் கால் அட்டென்ட் பண்ணிட்டு வா, அப்புறமா பேசுவோம்.
Hello Sunil sir. Sunil sir, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். ஈவினிங் உங்களுக்கு நான் கால் பண்ணுறேனே.
சுனில் சார் கிட்ட நீ எப்ப வேணாலும் பேசு, இப்போ நீ என் கூட பேசு. பேசுப்பா. பக்கத்துல இருக்கிற உன் பாஸ் கிட்ட உன் வாழ்க்கையில ஒரு முக்கியமான டீலிங்க முடிக்க போறேன்னு சொல்லு.
சுனில் சார், நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள் சார். என்னால் இப்போ உங்ககிட்ட பேச முடியாது சார். தயவு செய்து நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. இன்னைக்கு ஈவினிங் நான் உங்களை மீட் பண்ணுறேன், அப்படியே டீலை முடிச்சுக்கலாம்.
நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நாம இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ண தான் போறோம். ஏன்னு கேளு.
சரி, நானே சொல்றேன். எங்க பெரியம்மா நம்ம love அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நீ உங்க வீட்ல ரெடியா இரு, நான் சாயந்தரம் வந்து உன்னை மீட் பண்றேன். அவங்கள இம்ப்ரெஸ் பண்ண வேண்டியது உன் பொறுப்பு.
பிரமாதமாக இம்ப்ரெஸ் பண்ணிடலாம் சுனில் சார், நீங்கள் கவலையே படாதீங்க.
என் பெரியம்மாவை இம்ப்ரெஸ் பண்றது அவ்வளோ சாதாரணமான மேட்டர் இல்ல. உன் பிசினஸை விட ரொம்ப கஷ்டம். அவங்க ஸ்டாண்டர்டானவங்க, ரொம்ப கஷ்டம், பாத்துக்கோங்க.
சுனில் சார், எங்களுக்கும் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. ஈவினிங் மீட் பண்ணும்போது நீங்கள் பார்ப்பீங்க.
இப்போ நான் ஒரு கிஸ் கேட்டா சுனில் சாருக்கு கொடுப்பீங்களா ஜெய் சார்?
அது வந்து
கல்யாணத்துக்கு ரெடி ஆகுங்க ஜெய் சார். பாய்.
சாரி Arjun, அது வந்துட்டு
என்ன விஷயம்?
அது வந்து சுனில் வந்து
சொல்லு. சுனில் வந்து
இல்லை Arjun வந்து
பொம்பளைய சார்ன்னு கூப்பிடுறது கிராமட்டிக்கல் மிஸ்டேக் ஜெய். யார் அந்த பொண்ணு? அதான் எல்லாமே தெரிஞ்சு போச்சு.
நானே வந்து உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். ஆனால்
சரி, அதெல்லாம் விடு. என்ன விஷயம்?
அந்த பொண்ணு வீட்டில் சரின்னு சொல்லிட்டாங்களாம். அவங்க குடும்பத்தோட சாயந்தரம் வராங்க.
ம்
Arjun, ஒன்று கேட்கலாமா?
ம் கேளு.
Arjun, அவங்க இன்னைக்கு மொத்த ஃபேமிலியும் வரப்போகிறாங்க. ஆனால் எனக்கு ஃபேமிலினா அது நீ மட்டும்தான். என் சைடில் இருந்து அவங்க வரப்போ நீ இருக்கணும். என்ன Arjun?
முதல்ல வேலையை பார்ப்போம், அப்புறமா மற்றதெல்லாம். ம்.
ஓகே Arjun.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எத்தனை மணிக்கு போறோம்?
ஒரு 5 o'clock. ஆனா பயமா இருக்கு சேச்சி.
டிசைட் பண்ண வேண்டியது நீதான்.
Hi aunty.
okay சேச்சி.
Hi.
Hi Shinchan.
Wow, Kerala பொண்ணு செமையா இருக்கா.
டேய், அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை சுத்தி புள்ள பிடிக்கிற கூட்டமால இருக்கு.
இதுக்குன்னே ஒரு கூட்டம் நாயா பேயா அலையுது. தெருவுல பொறுக்கிறதுங்களுக்கு அறிவு எங்க இருக்கும்? நாம தான் ஒதுங்கி போகணும். முதல்ல குழந்தைய கொஞ்சம் வரா மாதிரி தான் இருக்கும். அப்புறம் தானே தெரியும் அவங்க கொஞ்சம் வந்தது குழந்தையா இல்ல குழந்தை வீட்டுல இருக்கிறவங்களையான்னு. என்கிட்ட நடக்குமா? நான் தான் கண் கொத்தி பாம்பாட்ட வாட்ச் பண்றேனே வாட்சு. இருந்தாலும் நீ Pooja வை தூக்கிட்டு வந்துரு. ஒரு வெறி பிடிச்ச கூட்டமே அவளை களவாடிட்டு போனோன்னு அலையுதுங்க. பத்தம் பத்தாததுக்கு ஊர்ல இருந்து வேற ஆளைய செட்டு பண்ணி கூட்டு வருதுங்க.
ஏய்,
ஏய் வேணாம்.
ஏய், என்னடா பாத்துக்கிட்டு நிக்கிற? சீப்பானவங்க கிட்ட இருந்து நம்ம குழந்தைய நாம தான் சேஃப் ஆக்கணும்.
அம்மா, ஹலோ. அவங்க எப்பவுமே அப்படிதான்.
நீ யாரு?
நான் Pooja வோட சித்தப்பா.
ஓ, அந்த குடும்பத்துல இருந்து இன்னொரு கொடுக்கு. உங்க குடும்பத்துல எல்லாரும் சாப்பாட்டுக்கு பதிலா விஷ மாத்திரை முழுங்குவீங்களோ? ஒவ்வொரு வார்த்தையிலயும் அவ்வளோ poison.
I am extremely sorry. அம்மா எப்பவுமே அப்படிதான். அவங்கள மாத்துறதுக்கு தான் நானே லீவ் போட்டு வந்திருக்கிறேன். Priya மேடம் உங்க அக்கா தானே? பாவம், அம்மா பேசுனது அவங்கள ரொம்பவே ஹர்ட் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். எங்க வீட்டில் எல்லாரையும் எங்க அம்மா மாதிரி நினைச்சிடாதீங்க. Pooja கூட எங்க வீட்டு பொண்ணு தான். ஆனா உங்க அக்காவுக்கு Pooja வை பிடிச்சிருக்குல்ல? என்ன Pooja, உனக்கு ஆன்ட்டியை பிடிக்கும்ல? பாத்தீங்களா பாத்தீங்களா, ரெண்டு குடும்பத்துக்கும் ஒரு நல்ல லிங்க் இருக்குல்ல? ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. ஆமா, இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத பாசம் இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
ஆனா அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்க முடியல, பேசிக்க முடியல.
ஆமா, என்ன பண்றது?
என்ன பண்ணலாம்?
ஆ, ஒன்று பண்ணுங்க, நீங்க அக்காவை கூப்பிட்டுட்டு கிரவுண்டுக்கு வந்துருங்க. நான் Pooja வை கூப்பிட்டுட்டு கிரவுண்டுக்கு வந்துடுறேன்.
ம்,
எப்படி ஐடியா?
Very nice.
Okay, அப்போ கிரவுண்டில் மீட் பண்ணுவோம்.
ம், பாய்.
ஹலோ.
மச்சான் அள்ளுதுடா.
ஆ சொல்றா. என்னடா சொல்ற? எங்க?
இங்க தான், எங்க ஃப்ளாட்ல.
உங்க ஃபிளாட்லயா? சரி சரி, நீ கிளம்பி வா.
சாரி மச்சான், இனிமே நான் டே ஸ்காலர் ஆயிட்டேன். ஆ ஆ பின்ன
எப்படி பார்க்க நல்லா இருக்குமா? எப்படிடா இருக்கு?
சுனாமி அழகா வந்தா எப்படி இருக்கும், இங்க வந்துருச்சுடா.
ஆ டேய் என்னடா?
இனிமே நான் இங்க தான் இருக்க போறேன்.
டேய் மச்சி பாத்துடா.
ஆ, கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி சொல்றேன். ஆ ஓகே மச்சான், பாய்.
ஓகேடா, பாத்துடா. பாய்.
Next slide. Sir, ஒருவேளை நம்ம இந்த எஃபிஷியன்சி பிளான்ல கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் போதும் சார். எல்லா ப்ராடக்ட்லையும் 50 பைசா நம்ம ப்ராஃபிட் பார்க்க முடியும்.
That means
ஒரு பாட்டில் 2 ரூபாய்க்கு கொடுக்க முடியும். அப்படி ஒரு பாட்டில் 2 ரூபாய்க்கு கொடுக்குறப்ப நம்ம ப்ரொடக்ஷன் குவாலிட்டி கொஞ்சம் கொஞ்சமே கொஞ்சம் தான் கம்மியாகும். இதில் ஒன்றும் பெரிய தப்பு வந்துட போகிறது இல்லை சார். மார்க்கெட்டில் ஒரு பாட்டில் 2 ரூபாய்க்கு கொடுக்குறப்ப பரபரப்பாக பேசப்படும் சார்.
Arjun ஒரு பாட்டில் 2 ரூபாய்க்கு கொடுக்க போகிறானா? பைத்தியக்காரத்தனமா இல்லை? ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இது மட்டும் நடந்துச்சுன்னா இருக்கிற ஹோல்சேலர்ஸ் எல்லாம் அவன்கிட்ட போயிடுவாங்க.
Sir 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 please sir, நாளைக்கு முடியாது சார். டெலிவரி பாசிபிள் இல்லை சார், புரிஞ்சுக்கோங்க sir please. Sir sir client sir.
Client கிட்ட எப்பவுமே உண்மையை சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு திரையை போட்டுடணும், அவ்வளோதான். அப்போ அவங்க வீட்டையே கொள்ளையடிச்சாலும் அவங்களுக்கு தெரிய போறதில்ல. புரியுதா? ஃபார் எக்ஸாம்பிள், உன் லைஃப்ல உனக்கு பிடிச்சது எது?
என் ஒய்ஃப் சார்.
ரொம்ப பிடிக்குமோ?
ம், அவ தான் எனக்கு எல்லாமே சார். எல்லாமேனா அவ தான் எனக்கு உலகமே சார்.
அப்போ ஒரு சின்ன ஒரு கேம், பிஸ்னஸ் கேம் தான்.
சரி சார்.
நான் இப்போ உன் ஒய்ஃபை உங்ககிட்ட இருந்து பிரிக்க போறேன்.
சார் சார் என்ன சார் சொல்றீங்க?
பிரிக்க போறேன். பா, ஒரு விளையாட்டுக்கு சொன்ன. என்ன பயந்துட்டியா?
ஓ
ஆனா முடியும். எப்படி? அதான் பிசினஸ் சுச்சமோ. கிளைண்டோட கண்ணுல இப்படிதான் மண்ணை தூவணும்.
சரி sir.
That's also.
The presentation was good.
Yeah.
Okay. Mr. Arjun, now it's your presentation.
Gentleman, நீங்க அசோக்கோட பிரசன்டேஷனை பார்த்துட்டீங்க. உங்க முகத்தை பார்க்குறப்பவே தெரியுது நீங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்கன்னு. இதுக்கப்புறம் இன்னொரு பிரசன்டேஷன் எதுக்கு? It seems pretty useless. இந்த டீல இருந்துட்டு போகட்டுமே. மக்கள் கண்ணில் மண் தூவுறது எனக்கு தெரியாது. Thank you.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Arjun, Arjun ஏன் இப்படி பண்ண? இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ப்ரெசன்டேஷன் கொடுத்துருந்தா நிச்சயம் நமக்கு சான்ஸ் இருக்குது. நாம் செலக்ட் ஆவோன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ சாதாரணமாக இந்த டீல் நம்ம கையை விட்டு போயிடுச்சு.
Don't worry Jai, இப்போ இந்த பிரசன்டேஷன் நம்ம கையில் தான் இருக்கு. நாம தான் செலக்ட் ஆக போகிறோம். Wait and watch.
Mr. Arjun, என்னாச்சு? ஏன் பிரசன்டேஷன் கொடுக்காம வெளில வந்துட்டீங்க?
எதுக்கு மிஸ்டர் மாதவன்? உங்களுக்கு தான் 2 ரூபாயில் ஒரு பாட்டில் பிரசன்டேஷன் பிடிச்சிருக்குல்ல? What's the need of another presentation?
இல்லை Arjun, எதுவாக இருந்தாலும்.
மிஸ்டர் மாதவன், இந்த மாதிரி டெண்டரில் நம்ம நிறைய ரெவென்யூ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் I'm sorry, 2 ரூபாயில் ஒரு பாட்டில் என்னால் தர முடியாது. அப்படி கொடுத்தா கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் ஆகணும். நான் குவாலிட்டியில் என்றைக்குமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். அவங்க கொடுத்த ப்ரெசன்டேஷன் இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் நான் சொல்கிறது உண்மை, அது கசப்பாக இருக்கும். But mister Madhavan, I assure you one thing, என் ப்ராடக்டோட குவாலிட்டி என்றைக்குமே குறையாது. கிளைண்ட் மீட்டிங்னா என்ன மிஸ்டர் மாதவன்? தெருமுனையில் ஸ்டேஜ் போட்டு அரசியல் கட்சிக்காரங்க மாதிரி பேசுறதா? அவங்க தான் எதை பற்றியும் கவலையப்படாமல் தப்பு தப்பாக ப்ராமிசஸ் கொடுக்குறாங்க. That's wrong. அப்படியெல்லாம் என்னால் பண்ண முடியாது. ஏன்னா நான் வேற மாதிரி யோசிக்கிறேன். பிஸ்னஸ் பண்ணுறவங்க கிட்ட நான் என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டேன். உண்மை சொல்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம். உண்மையாக இருக்கிறவங்க தோற்று போக மாட்டாங்க. I'm sorry mister Madhavan.
Arjun, our seriously Impress ஆயிட்டாரு. ஆனால் நீ அந்த டீலை மறுக்கிற.
மறுக்கல ஜெய், அவங்க கண்ணுக்கு மேலே இருக்கிற திரைய விளக்குற.
மிஸ்டர் Arjun, பிஸ்னஸில் எங்களுக்கும் வெறும் பேச்சு தேவையில்லை, உண்மை தான் வேணும். அப்போ நாளைக்கு சந்திக்கலாமா? எங்கள் ஆஃபீஸில் private meeting.
Sure sir, looking forward to it.
Eagerly waiting.
கண்ணுக்கு மேலே உள்ள திரைய விளக்கிட்ட அசோக்.